அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இப்பதிவில் மறைப்பு எனும் அறியாமை எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: மறைப்பு எனும் அறியாமை. இவ்வுலக வாழ்க்கை தோன்றி இருந்து இல்லாது போகக் கண்டும் காணாததே மறைப்பு எனும் அறியாமை. துன்புற்று இன்பம் அடைந்து அதுவும் நிலையாது ஒழிவது ஏன் என்று அறியாது அழிவையே வாழ்வு என மீண்டும் தொடர்கின்றோம். அதுவே மறைப்பு எனும் மாயை. துன்புற்று பெற்ற இன்பம் துன்பம் என அறியாது இன்பம் என நாடுகின்றோம். அதுவே மறைப்பு. எதனால் என்ன விளைகிறது என்று அதுவே காட்ட வேண்டும். காணாத நிலை என்ன? அதுவே மறைப்பு எனும் மாயை. அதனில் தெய்வம் அறிவித்தும் அறியோம். அதுவே மறைப்பு எனும் மாயை. எல்லாவற்றிலும் இறைவன் இருக்கின்றான் என்பதை அதனதன் விளைவால் அறிவிப்பதை அறியாது அதுவே நிலையெனக் காணும் அறியாமையே மறைப்பு.
இறைவன் மன்னிக்கவும் எல்லாவற்றிலும் இறைவன் இருக்கின்றான் என்பதை அதனதன் விளைவால் அறிவிப்பதை அறியாது அதுவே நிலையெனக் காணும் அறியாமையே மறைப்பு. உலகில் இன்பம் தேடி வாழும் உயிரெலாம் அறியாமையெனும் தடைப்பட்ட உயிர்களே. இது வாழ்வா இன்பமா? இல்லை, இன்பமெனும் துன்பம். இதுவே கருப்புத் திரை. நமது சிறுமையை இதனால் அறிக. துன்பத்தையே இன்பம் என அறியாமையையே அறிவெனும் மூடம் நம்மிலும் வேறுளதோ? நம் கருமை வாழ்வையும் அதன் தலைவரெனும் மூடங்களையும் இவ்வாட்சி புரியும் தெய்வத் திரைகளையும் அகற்றி மரணமிலா பேரின்பப் பெருவாழ்வு அளிக்க வந்த திருவருட்பிரகாச வள்ளலை இஜீவத்திரையெல்லாம் முன்னின்று மறைப்பதை உயிரெலாம் காண்மின். மறைப்பது மாயத்திரை. அகற்ற அகற்ற அறிவிப்பது அருளறிவு. வழி சுத்த சன்மார்க்கம். மறை தமிழ் ஊன்றிய மாமறை. நிலை தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி. மரண மன்னிக்கவும் மரண அனித்திய மாய வாழ்வை தவிர்ப்பதும் மரணமிலா பேரின்ப பெருவாழ்வை பெறுவதும் நமது இலக்காய் இருக்க வேண்டும். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.